வாழ்க்கை என்னும் பந்தயத்தில் கீழே விழும்போது எழுந்து ஓடுவதற்கான வழிகளை தேர்ந்தெடுங்க. இல்லைன்னா வழிகள் உங்களை தேர்ந்தெடுக்கும். ஒருத்தவங்களுக்கு குப்பையாக தெரியக்கூடிய நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு பொக்கிஷமாக தெரிவிங்க. அன்பும் அக்கறையும் நம்ம அருமை தெரிஞ்சவங்க கிட்ட மட்டுமே வச்சுக்கிடணும். உங்களோட புன்னகையை திருட யாருக்கும் வாய்ப்பு கொடுத்துடாதீங்க. ஏன்னா அது உங்களால் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். எதை செய்ய வேண்டுமோ அதை முழு மனசோட கவனமாக செய்யுங்க. எதை நீங்கள் அடைய நினைக்கிறீங்களோ அதை நிச்சயமாக நீங்கள் அடைவீங்க. சிலரை ஏன் சந்தித்தோம் என்றும் சிலரை ஏன் இவ்வளவு தாமதமாக சந்திக்க நேர்ந்தது என்றும் தோன்றுவதே இந்த வாழ்க்கை. ஒருவேளை நாளை நாம் மீண்டும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதில் ஒரு முரண்பாடு ஏற்பட்டால் ஏற்கனவே நமக்குள் பகிர்ந்து கொண்ட ரகசியங்களை பாதுகாத்தல் என்பது மனசாட்சி கட்டுப்பட்டவர்களுக்கு மட்டுமே சாத்தியம். மற்றவர்களை திருப்திப்படுத்த நினைச்சு உங்களோட நிம்மதியை இழந்துடாதீங்க. நான் சொல்கிற விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.